அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நான் நேற்று உங்களுக்கு கூறியபடி இன்றிலிருந்து ஒரு பழமொழி, அதனுடைய கதை, அந்த கதையில வந்து வித் சஸ்பென்ஸ். பழமொழியில் எப்படி சஸ்பென்ஸ் வைக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, வைக்க முடியும் பாருங்க. இன்னைக்கு பழமொழி வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி. இது பொதுவாக என்ன அர்த்தம்னா, தஞ்சாவூர்ல நெல்லை வந்து பதரெல்லாம் அடிப்பாங்க. அப்ப அடிக்கும்போது காற்று நல்லா வீசும். அந்த காற்று வீசும்போது இந்த அடிக்கும்போது பதர்கள்லாம் தனியா போகும், நெல்மணி எல்லாம் கீழே விழுகும். அதான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். சில பேருக்கு சில விதி இருக்கும். என்ன விதினா, உப்பு விற்க போனா அவனுக்கு மழை பெய்யும், மாவு விற்க போனா காத்து அடிக்கும். அப்படி சில பேர் இருக்காங்க. அது அவங்க வாங்கிட்டு வந்த வரம். அது இப்ப நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம பார்க்க போறது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒரு ஒரு வீதியில மூணு வீடு நாலு வீடு இருக்கு. அதுல நடுவுல ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு, லெஃப்ட்ல ஒரு வீடு, ரைட்ல ஒரு வீடு. நடுவுல இருக்க வீட்டுல ஒரு ஆசிரியர் குடியிருக்கார். லெஃப்ட்ல இருக்க வீட்டுல ஒரு பையன் குடியிருக்கான், ரைட்ல இருக்க வீட்டுல ஒரு பையன் குடியிருக்கான். இவனுக்கு கேசவன்னு பேர் வச்சுக்கலாம், இவனுக்கு ராமசாமின்னு பேர் வச்சுக்கலாம். கேசவனும் ராமசாமியும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதணும்னு போறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு பேரும் கூடி பேசும்போது ராமசாமி சொல்றான், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சென்டர்ல போய் கோச்சிங் சென்டர்ல போய் சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிறான். கேசவன் சொல்றான், இல்லப்பா நான் வீட்டு பக்கத்துல சார் இருக்காங்க, அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்போ அவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல அவரு ஒரு டீச்சர் தானே, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இவன் சொல்றான், இல்லப்பா எதுக்கும் பார்க்கலாம் அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ். அப்புறம் கடைசியில் அவன் வந்து அவனுடைய வழியில போயிடறான், இவன் சார்கிட்ட வரான். இதுல ஒரு க்ளூ என்னன்னா, சாரோட பையன் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி அவன் பாஸ் பண்ணியிருக்கான். அவன் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது அவங்க அப்பா, அதாவது வாத்தியார் வந்து ஒவ்வொன்றையும் கேட்பார், எப்படி எழுதுன என்ன ஏதுன்னு கேட்பாரு. அந்த பையன் சொல்லுவான், இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவான். அதனால அவருக்கு ஓரளவுக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை பத்தி நாலேஜ் இருக்கு.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் ஒரு ஆசிரியர் இல்லையா? அப்புறம் இவன் வந்து அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, ஒன்றும் இல்லை தம்பி, இது வந்து பியூர்லி வந்து ஹார்ட் ஒர்க்கு. பொதுவாக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுமே இப்போ ஹார்ட் ஒர்க்கு தான். ஹார்ட் ஒர்க் அண்ட் மெமரி, அவ்வளோதான். அதனால நீ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீ வந்து எயிட்டீன் ஹவர்ஸ் நீ ஒர்க் பண்ணணும். திரும்ப வந்து நேற்று படித்ததை இன்னைக்கு ரிவிஷன் பண்ணணும், நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு படித்ததை நாளைக்கு ரிவிஷன் பண்ணணும், பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அதில் ஆன்சர் எழுத முடியும். அது பூராமே அப்ஜெக்டிவ் டைப்பாக கேட்கும். டப்பு டப்பு டப்புன்னு ஆன்சர் எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி தான் என் பையன் எழுதுனான்னு கைடு பண்ணுறாரு. இந்த பையன் என்ன பண்ணுறான், அதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறான். அந்த அந்த சந்தர்ப்பத்தை இந்த பையன் பயன்படுத்திக்கிறான். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பையனோட ஆர்வத்தை பார்த்து அவரே போய் ரெண்டு மூணு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. தம்பி, இது வந்து லேட்டஸ்ட் எடிஷன், நீ வச்சிருக்கிற புக்கெல்லாம் பழசு, இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் பதிப்பு, இப்போ இருக்கிற பதிப்பு, அதனால இதுல உனக்கு நல்ல உபயோகமா இருக்குன்னு அவர் கொடுத்து அதுக்கு உதவி பண்றாரு. இப்போ ராமசாமி என்ன பண்றான்னா, ஒரு கோச்சிங் சென்டருக்கு போறான். அவங்க வந்து உங்களுக்கு தெரியும், கோச்சிங் சென்டர்னு போனால் எப்படி காசு காசு வாங்குவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி கோச்சிங் சென்டர் வர வர்ற பசங்கள்லாம் பூராமே ஹை லெவலில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தன் ஒரு காரில் வருவான், ஸ்கூட்டரில் வருவான், அதில் வருவான், இதில் வருவான். அப்புறம் அவங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ்னா ஒரு மணி நேரம் வெளியே சுற்றுவாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து நம்முடைய பர்பஸ் அங்கே சர்வ் ஆகாது. இந்த பையன் அவர் சொன்னபடி ஹார்டு ஒர்க்கு ஹார்டு ஒர்க்கு பண்ணி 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 ரெண்டு பேரும் வராங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க. இந்த பையன் பாஸ் பண்ணிடுறான், இந்த பையன் ஃபெயில் ஆயிடுறான். அப்போ இவன் ராமசாமி வந்து அந்த கேசவன்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணுறான்டா, பாருடா இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கு கேசவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லைப்பா, இது மறுபடியும் நீ ட்ரை பண்ணு அப்படிங்கிற. அப்போ அந்த சமயத்தில் இவங்க எழுதுறது குரூப் டூ சர்வீசஸ், அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் சர்வீசஸ் எக்ஸாம் வருது. அப்போ ராமசாமி சொல்கிறான், நான் குரூப் டூவுக்கு தயாராகிருக்கேன், அதே மாதிரி குரூப் ஃபோர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்டு அது படிக்கிறான். அதே மாதிரி கோச்சிங் சென்டர் தான் போகிறேன் எப்படி பண்ணி அது குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிடுறான். குரூப் டூவில் எல்லாமே deputy collectors, deputy commissioners, deputy superintendent of police, அந்த மாதிரி கேட்டகரி எல்லாம் குரூப் டூவில் வரும். குரூப் ஃபோரில் இந்த அசிஸ்டன்ட்ஸு, அக்கௌண்டன்ட்டு, அப்புறம் அந்த மாதிரி கேட்டகரி, அப்புறம் அந்த டிரைவர், பியூன், அந்த மாதிரி கேட்டகரி எல்லாம் வரலாம், வரும். இவன் என்ன பண்ணுறான், அதில் டிரைவர் கேட்டகரியில் இந்த பையன் செலக்ட் ஆகிறான். இவன் என்ன நினைக்கிறான், கவர்மெண்ட் சர்வீஸ் தானே பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் செலக்ட் ஆனால் ரெண்டு பேருக்கும் போஸ்டிங் போடுறாங்க. ஒருத்தருக்கு சவுத் ஆர்காட் போடுறாங்க, அதாவது இந்த குரூப் டூ சர்வீஸ் பையனை சவுத் ஆர்காட், இவனை வந்து நார்த் ஆர்காட் போடுறாங்க. ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட். இவனுடைய இந்த பையன் டெப்டி சூப்பரண்ட டெப்டி கலெக்டரான பையன் அவன் இருக்கிற சமயத்தில் ஒரு தடவை சிஎம் விசிட் வரப்போ இவன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுறான்னு சொல்லி இவனை வந்து சிஎம் எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி இவனை வந்து நீ நார்த்து இதுக்கு போய்க்கோ, டிஸ்ட்ரிக்ட் போய்க்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்படி இவன் வந்து நார்த் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த பையன் டிரைவராக இருக்கான். அந்த பையன் அங்கேயே க டெப்டி கலெக்டர் சப் கலெக்டராக வரான். இது என்ன ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன்னா, இவன் வந்து எந்த இதில் ஆனோ இவனுக்கே அவன் டிரைவராக வர்றான், இவனுக்கே அவன் டிரைவராக வர்றான். இப்போதான் நம்ம சஸ்பென்ஸ் ஆரம்பிக்குது. ஆனால் ரெண்டு பேரும் என்ன செய்யறதில்ல, பேசிக்கிறது இல்லை. ஏன்னா இவன் வந்து டெப்டி கலெக்டர், இவன் வந்து பியூ இது டிரைவர். இவனை தான் கூட்டிகிட்டு போய் கொண்டு வந்து கூட்டிகிட்டு போய் கொண்டாந்து வர்ற கேட்டகரி. இயற்கை விதி அப்படின்னு எல்லாம் இருக்கு. அதை எப்படியெல்லாம் விளையாடுன்னு சொல்ல முடியாது. இப்படி விளையாடி இருக்கு. இப்படி விளையாடும் போது இந்த இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ண பண்ண இவனுக்கு நல்ல நேம் கிரியேட் ஆகி இவனை வந்து மறுபடியும் கலெக்டர் கிரேடுக்கு ரைஸ் பண்ணுறாங்க. அது வந்து அந்த டெப்டி கலெக்டர் வந்து கலெக்டர் கிரேடுக்கு ஐஏஎஸ் கேடர் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து கன்ஃபர்டு ஐஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க. கன்ஃபர்டு ஐஏஎஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே இடத்துல இவன் இன்னும் டிரைவராகவே இருக்கான். ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் திரும்பி வரும்போது இவன் கேட்குறான், இந்த மாதிரி உனக்கு இன்னைக்கு கன்ஃபர் ஆயிருக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறான். அப்போ கேசவன் சொல்கிறான், நான் சொன்ன அப்படியே நீ என் கூட வந்திருந்தீன்னா, ஐயாவை பயன்படுத்தியிருந்தேன்னா நம்ம ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் போயிருக்கலாமல்லாங்கிறான். ஐயா வந்து உங்களுக்கு ஒரு காற்று மாதிரி இருந்தார், அவரை நம்ம பயன்படுத்தி இருக்கலாம், அவருடைய அறிவை நம்ம பயன்படுத்தி இருக்கலாம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்றான். அதுக்கு இந்த கலெக்டர் இந்த டிரைவர் பையன் சொல்றான், நீ சொல்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவன் ஒரு வார்த்தை சொல்றான். அது எவ்வளோ தன்னம்பிக்கை பாருங்க அவன் சொல்ற வார்த்தை. அவன் சொல்றான், தம்பி கேசவன், நீ வந்து நீ வந்து கலெக்டர், நீ வந்து நிறைய பேருடைய உயிருக்கு நீ தான் பாதுகாப்பு, டிஸ்ட்ரிக்ட் இருக்க அத்தனை பேருக்கு நீ தான் பாதுகாப்பு, ரைட்டா? ஆனா என் கார்ல உட்காரும்போது உனக்கு பாதுகாப்பு நான் தான். அப்ப நான் பெரியவனா நீ பெரியவனான்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றான். ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் தன்னம்பிக்கையில இருக்காங்கன்னு தெரியுது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் போது கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பையன் மேல வந்துட்டான். இவனால முடியல. அப்போ சந்தர்ப்பம் கிடைச்சா நம்ம பயன்படுத்திக்கணும் நிச்சயமா. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நன்றி, வணக்கம். தங்கத்தமிழை நீங்க கண்டிப்பா என்ன பண்ணுங்கன்னா, கோல்டன் வாய்ஸோடு சேர்ந்து பாருங்கள். டெய்லி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கதைகள் வரும். கண்டிப்பாக அந்த கதைகளில் சஸ்பென்ஸ் இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.